அனைவருக்கும் வணக்கம். பழங்கள் கனவில் வந்தால் என்ன பலன் அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஆப்பிள் பழங்களை கனவில் கண்டால் உங்களுக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் வரப்போவதை குறிக்கும். மாம்பழங்களை கனவில் கண்டால் மங்களகரமான செய்திகள் வரப்போவதாக அர்த்தம். பலாப்பழங்களை கனவில் கண்டால் உங்கள் குடும்பத்தில் எவருக்கோ நோய் வந்து குணமாக போகிறது என்று அர்த்தம். வாழைப்பழங்களை கனவில் கண்டால் உங்களது நெடுநாள் பிரச்சனைகள் தீருவதற்கான வழி பிறக்கப் போகிறது என்று அர்த்தம். பேரிச்சம்பழங்களை கனவில் கண்டால் உங்கள் உடல் வலிமை ஏற்படும், அதன் மூலம் உற்சாகமும் அதிகரிக்கப் போகிறது என்று அர்த்தம். கொய்யாப்பழங்களை கனவில் கண்டால் உங்கள் குடும்பத்தில் இதுவரை இருந்த தீராத குழப்பங்கள் அனைத்தும் தீரப்போகிறது, சுப நிகழ்ச்சி நடக்கப் போகிறது என்று அர்த்தம். திராட்சை பழங்களை கனவில் கண்டால் உங்களுக்கு சொத்துகள் வாங்கும் யோகம் வரப்போகிறது என்று அர்த்தம். ஆரஞ்சு பழங்களை கனவில் கண்டால் உங்களது குடும்பத்தில் எவருக்கேனும் நோய் இருந்தால் அந்த நோய் அனைத்தும் பரிபூரணமாக குணமாகப் போகிறது என்று அர்த்தம். பொதுவாக மனிதனுக்கு கனவுகள் வருவது இயல்பு. இவை அனைத்தும் ஆழ்மனதின் சிந்தனைகள் மட்டுமே. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள். எங்கள் சேனலை தொடர்ந்து பார்க்குறதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.